பாபாக்கு கொடியேறிட்டான். யார் கொடியேற்றுறது? சிவாச்சாரியார் என்று வேடம் போட்டுக் கொண்டிருக்கிற ஒரு கோமாளி, சரிதானே? ஒரு வயதுக்கும் அறிவுக்கும் தொடர்பில்லை என்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதில் நின்ற ஒரு வயதானவர் ஒருவர் கொடியேற்றி கொண்டு நிற்பது. வடிவா தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். ஒரு குரு என்பவன் வழிகாட்ட வேணும் சரியான வழியை. அவன் தான் குரு. புலியான வழியை காட்டுறவனை குரு என்று சொல்ல முடியாது. ஏன்னா இருளை நீக்கிறவன், ஒரு வழியில செல்ற வழியில இருக்கிற அந்த இருளை நீக்கி ஒளியை கொடுப்பவன். இதானப்பா ஒளி, இதன் வழிதான் நீ பூன்றது. ஆனால் அந்த இருளை நீக்கி ஒளியை கொடுக்க தெரியாமல் கரும் இருளாக இருக்கும் ஒருவனை கொண்டு வந்து வச்சு நாங்கள் சைவ சமயத்தில் விட்டு அவங்களை வைத்துத்தான் நாங்கள் எல்லாம் செய்ய போகின்றோமா என்ற ஒரு கேள்வி எனக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் எழுகின்றது. காரணம் என்னவென்றால், சாய்பாபா ஒரு குரு என்று சொல்லி சொல்கின்றார்கள். அதிலும் அவர் ஒரு மாற்று மதத்தவர், மாற்று சமயத்தை சார்ந்தவர் என்று சமயத்தை விடுவோம். அது எல்லோரும் உயிர், எல்லோரும் வந்து புறப்பால வந்து எல்லாரும் சரிசமன். அது எந்த சமயமாக இருந்தாலும் எந்த சாதியாக இருந்தாலும் இதுகளுக்கெல்லாம் நான் உடன்பட்டவன் அல்ல. இதெல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு உயிராக, அவர் ஒரு மாந்தனாக, ஒரு குருவாக பார்க்கலாம். அவரை நீங்கள் என்ன வடிவிலே இங்கு கொடியிலே வைத்து அவருடைய திருவுருவத்தை பொறித்து நீங்கள் ஏற்றுகின்றீர்கள் என்னும் ஒரு கேள்விக்கு இந்த பாபாச்சாரிமார் பதில் சொல்வார்களா? இந்த பாபாச்சாரிமாருக்கு நூல் போட்டு விட்டு இருந்தாலும் சரி, இவர்களுக்கு வந்து குருப்பட்டம் சூட்டினவராக இருந்தாலும் சரி, இவரிடம் கேள்வி கேட்கறதுக்கு தெம்பு இருக்கா? நீங்களும் பணத்தை இவங்கள்கிட்ட வேண்டி போட்டுதான் நீங்கள் இவங்களுக்கு குருப்பட்டம் சூட்டுனீங்களா? உண்மையில நினைக்க எல்லாரையும் நினைக்கல ஐயம் வருது. இப்படிப்பட்ட கேவலமான வேலை செய்யும் பொழுது பிற ஐயாமார் வாய்களை மூடிக்கொண்டு இருப்பதற்கு காரணம் என்ன? தமிழில் வழிபாடு செய்கிறான், அதுல செய்கிறான், இதுல செய்கிறான் என்றெல்லாம் கொதிச்செழுதுற எழும்புற ஐயாக்களும் சரி, ஆங்கிலத்தில் செய்யலாம் என்று சொல்லி குத்தி கதைக்கிற ஐயாக்களும் சரி, கடிதம் எழுதி போட்டு போடுற ஐயாவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாய்கள் எல்லாம் மூடுபட்டு விடுகின்றதா இவ்வாறான நேரத்திலே? இவர்களை தட்டி கேட்பதற்கு எந்த ஒரு ஐயாக்கும் தெம்பில்லையா அல்லது பயமா? என்ன காரணம்? அல்லது உங்களுக்கு உண்மை தெரியாதா? இவர்கள் செய்யும் பிழையை சுட்டி காட்டுவதற்கு உங்களுக்கு என்னத்துக்கு ஒரு வல்லமை இல்லாமல் போனது? இதுக்கான ஒரு தெளிவை கொடுக்க வேண்டிய நீங்களும் இப்படியே இருக்க போன்றீங்களா? இதை மற்ற ஐயாக்களிடம் கேட்கிறேன். ஏனென்றால் முன்பு முற்காலத்திலே வந்து ஐயாமாரனுடைய அடியை பின்பற்றி பின்தொடர்ந்து போவார்கள் மக்கள். காரணம் என்னென்றால் அவர்கள் அறவழியிலே சென்றார்கள். அவர்கள் சென்ற பாதைக்கு பின்னே சென்றால் அறவழியிலே சென்று அறம்பொருள் இன்பம் வீடென்று வீட்டை அடையலாம் என்று சொல்லி மக்கள் சென்றார்கள். ஆனால் இப்ப இருக்கும் ஐயாமார் அறவழியில் செல்லவில்லை. இப்ப இருக்கும் ஐயாமார் பண வழியில் தான் செல்கின்றார்கள். எப்படி பண வழியில்? அவர்கள் வந்து அறத்தின்பால் இல்லாமல் பொருள் ஈட்டுவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். அது ஒரு திருடன் செய்யும் ஒரு வேலை. அந்த வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு வேலையைத்தான் இதுல கொடியேற்றின இந்த பாபாச்சாரியும் செய்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு மானம் உள்ள ஒரு கோயில் அறங்காவலர்களாக இருந்தாலும் சரி, மானம் உள்ள குமுகாயமாக இருந்தாலும், ஒரு மக்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி, இதுல கொடியேற்றிய இந்த பாபாச்சாரிமாரை சைவ சமய முறைப்படி செய்ய வேண்டிய சடங்குகள் கிரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது கோயில் திருவிழாக்களாக இருந்தாலும் சரி, இவர்களை அழைக்கக்கூடாது. அதாவது ஒரு திருமணமாக இருந்தாலும் சரி, ஒரு சாமத்திய வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, 31ஆக இருந்தாலும் சரி, எவ்வாறுபட்ட ஒரு வாழ்வியல் சடங்குகளுக்கு இவர்களை அழைக்கக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் என்று இல்லாத ஒன்றை செய்கின்றார்களோ, இவர்கள் பணத்துக்காக எதையும் செய்வார்கள் என்ற ஒரு நிலைக்கு இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் இவர்கள் செய்த வேலை சரியா பிழையா, இந்த காணொலிக்கு வந்து இதை பார்த்துட்டு கொடியேற்றிட்டாங்க சிரிச்சு போட்டு விருப்பம் போட்டுட்டு பகிர்ந்து போட்டு போறதில்லை. கருத்துடுங்கோ, கருத்துடுங்கோ. இவையல் செய்த வேலை சரியா, இவையலை வந்து சைவ சமயம் அண்டி வேலை நீங்க சொல்லலாமா? இவர்கள் எந்த அடிப்படையிலே எந்த மந்திரத்தை வந்து பாபாக்கு சொன்னார்கள்? இந்த கொடிமரம் கொடிக்கம்பம் இதுகளெல்லாம் ஏற்ற சொல்லி பாபாக்கு எங்கு கூறப்பட்டிருக்கின்றது? இதன் அடிப்படையிலே பாபாக்கு கொடியேற்றுகின்றார்கள். சைவ சமயத்திலே அவ்வளவுக்கு அவ்வளவு பெரிய அருளாளர்கள் இருந்து இறைநிலை அடைந்திருக்கின்றார்கள், இறைவனை அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது அவர்கள் தங்களுக்கு கொடியேற்றுங்கள் என்று சொல்லவும் இல்லை, அவர்களுக்கு நாங்கள் கொடியேற்றவும் இல்லை. இறுதியாக வாழ்ந்து இறைநிலை அடைந்த ஒரு மகான் என்று சொன்னால், ஒரு அருளாளர் என்று சொன்னால் வள்ளலாரை சொல்லலாம். வள்ளலாருக்கு பின்னும் இருந்திருக்கின்றார்கள். ஒரு புகழ்பெற்ற பல பல பேருக்கு வழிகாட்டியாக இருந்த ஒருவர் என்று சொன்னால் வள்ளலாரை சொல்லலாம். வள்ளலாருக்கு நீங்கள் கொடியேற்றுவீங்களா? அவர் தமிழன், அவர் தமிழன், அவர் இறைவனை வந்து அடைந்தார், அவர் இறைவனை அடைந்தார், அவர் உடலுடன் இறைவனிடம் சென்றார் என்பது வந்து பதியப்பட்ட வரலாற்று உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் தாண்டி ஒரு நூல் ஒன்றை எடுத்து வச்சுக்கொண்டு இது பாபாவினுடைய அவருடைய வரலாறு, இந்த ஒரு நூல், அது பாபாச்சாரி ஒருவர் நேர்காணல் செய்ய சொல்றார். அந்த நூலை தாண்டி அண்ணா வேறு ஒன்றும் இல்லை, அந்த நூலை படிச்சுதான் நான் பாபாவை தெரிஞ்சு கொண்டேன், அதை தாண்டி ஒன்றும் இல்லை. மகாராஷ்டிரால பிறந்த ஒரு அப்பு, அவர் அருளாளரா இருக்கட்டும், நான் அவரை பற்றி கூற சொல்லு, அப்பு அவர் இங்க வந்து இங்க இருக்கின்றார் என்பதை, இங்க இருக்கின்றார், இவ்வாறெல்லாம் கொடியேற்றுறீங்க, இது அவரை பற்றி நீங்கள் அறிந்தது ஒரு மொழிபெயர்ப்பு நூலின் மூலம் தான் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதுல உண்மை சொல்லப்பட்டதா பொய் சொல்லப்பட்டதா மூல நூல் எவ்வாறுன்றதுக்கான ஆய்வுகள் கூட நீங்கள் செய்திருக்க மாட்டீர்கள். இப்படி மக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாத்தையும் தாண்டி வளர்ந்து வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய குரு என்று சொல்லக்கூடிய குருடுகள் இவ்வாறு செய்வது சரியா? குருடுகள் என்றால் செய்வார்கள் தான் சிந்திக்கலாம். உண்மையிலேயே அற வழியில் ஒழுகும் அந்தணர்கள், அற வழியிலே நாங்கள் உண்மையிலேயே சைவ சமயத்தின் வழிதான் நாங்கள் செல்கின்றோம், நாங்கள் சிவனுடைய சிவதிக்கை பெற்று நாங்கள் சிவ வழியில் தான் செல்கின்றோம் என்று சொல்லி இருக்கும் ஐயாக்கள் கருத்திடுங்கள். இந்த கேவலமான செயலை செய்தவர்களை நாங்கள் மீண்டும் கோயிலுக்குள் எடுக்கலாமா? உண்மையிலேயே இவர்களை வைத்து நாங்கள் கோயில் சடங்குகள் செய்யலாமா? வாழ்வியல் சடங்குகள் செய்யலாமா? அதுக்கு இவர்களுக்கு அருகதை இருக்கா என்பதை நீங்கள் சொல்லுங்கள். ஏனென்றால் எங்களுடைய வழித்தடத்தை மாறி தடம் மாறி இருப்பதை போல் நான் உணர்கின்றேன். ஒரு குருமார் என்று சொல்லி இருக்கிற நீங்கள் எவ்வாறு உணர்கின்றீர்கள்? உங்களுடைய மனதை தொட்டு நெஞ்சில கையை வச்சு நீங்கள் வந்து கருத்து போடுங்க. நீங்கள் உண்மையிலேயே துணிஞ்சு வந்து கருத்து போடுங்கள். உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த அழுத்தங்கள் ஆதங்கங்களை வந்து வெளியில சொல்லுங்க. நீங்கள் இப்படியே இருக்காதீங்க. இருந்தீங்கன்னு சொன்னா சமயமும் இல்லை ஒன்றும் இல்லை, ரொட்டியை எப்படி சாப்பி போட்டு இப்படி தட்டி போட்டு இப்படி இதன்ற மாதிரி கடைசியா சமயத்தை வந்து இப்படி வந்து விடுவாங்க, வந்துருவாங்க. ஏதாவது பேசினா இவருக்கு திருநூறு பூசி கொண்டு மாற்று மதத்துவம் வந்து பேசி கொண்டிருக்கிறார், அடே இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிற ஒரு ஆட்களை நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தை உரிக்க உரிக்கிற மாதிரி உங்களை வந்து உரிக்கி உரிச்சா நீங்கள் அதே மாதிரி தான் இருப்பீங்க. உங்களை வந்து மாற்ற முடியாது. உங்களை பற்றி நான் கதைக்கு இல்லை, உங்களோட கருத்தையும் நான் கணக்கெடுக்க மாட்டேன். ஏனென்றால் என்னை பற்றி எல்லாம் இப்படி அப்படி இப்படி மற்ற சமய அப்படி எல்லாம் நீங்க கதைக்கிறத விட்டுட்டு சமயத்துல இருக்கிற குப்பையில கூட்ட முயற்சி செய்யுங்கப்பா. இப்படியான குப்பையில உள்ளுக்கு விட்டுட்டு நாங்கள் அந்த சமயம் நாங்கள் இந்த சமயம் இப்படி சொல்றதுல எந்த பயனும் இல்லை. நீங்கள் இப்படி சொல்றதால இப்படியான கூத்து சேரத்தால தான் வந்து மற்ற சமயத்தவன் வளர்றான், மற்ற சமயத்துக்கு மாறுகின்றார்கள். ஏனென்றால் நீங்கள் உண்மையை சொல்லாமல் பொய்யை சொல்லுகின்றீர்கள், பொய்யுக்கு துணை போகின்றீர்கள், உண்மைக்கு துணை போகவில்லை. இதைத்தான் குரு என்று சொல்ற குருடுகள் செய்கின்றார்கள். உண்மைக்கு துணை போவர்கள் ஒரு சிலரால் தான் இந்த இடத்தில் நானும் இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதிலே பலர் உண்மையை புரிந்து கொண்டவர்களும் கருத்திடுவதற்கு அந்நியமாக கட்டாயம் கீழே குருமார் கருத்து போடுவினம், நீங்கள் பாருங்க. உண்மையான குருமார் கருத்து போடுவினம். பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி, இந்த பாபாச்சாரியா எல்லாம் ஒளிக. யாராவது எழுதுங்க வாங்க, பாபாச்சாரி ஒளிக, பாபாச்சாரி ஒளிக. உண்மையில எழுதுங்க.
சிவாச்சாரி வேடம் போட்ட பாபாச்சாரி ஒழிக, எங்களுக்கு வேண்டாம். சிவாச்சாரி வேடம் போட்டுக்கொண்டு எங்களை ஏமாற்ற வேணாம். நீங்கள் கெட்ட வேடம் காட்ட வேணாம். இந்த பக்கம் அந்த பாம்புக்கு வாழை காட்டி மீனுக்கு தலையை காட்டுறதோ அப்படி ஒரு முதுமொழி சொல்வார்கள், அது மாதிரி இருக்க வேணாம். அங்க போய் பாபாக்கு முன்னுக்கு அப்படி நிக்கிறது, இங்கல வந்து இப்படி நிக்கிறது, இந்த விளையாட்டெல்லாம் வேணாம். ஒழுங்கா குருவண்டா குருவண்டு இருங்கப்பா, குருடா இருக்காதீங்க. நமச்சிவாய வாழ்க. நன்றி.